அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த காலப்பொழுதுல ஒரு செய்தியை கேள்விப்பட்டீங்களா? ரோட்டில், வீட்டில், பஸ்ஸில் எங்கே பார்த்தாலும் ஒரு செய்தி வந்து அரச புரசலாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஞாபகம் இருக்குங்களா? பயிர்க்கடன் வச்சிருக்கீங்களா? நகைக்கடன் வச்சிருக்கீங்களா? எந்த வங்கியில் வச்சவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க 2026 கூடிய புதிய செய்தியை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒவ்வொரு வருஷமும் நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து ஸ்பெஷலாக விட போட போகிறேன். காரணம் நீங்கள் 2026 வந்து சட்டசபை தேர்தல் நடக்கிறதுனால முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட அமைச்சர்கள்லாம் வந்து ஒரு கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அடுத்த தேர்தல் வியூகம் எப்படி இருக்கணும், அது திமுக ஆட்சி எப்படி நம்ம தமிழ்நாட்டில் கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு, அதுக்காக நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற அதில் தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 2026 மே மாதம் நம்ம தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. இப்போ வந்து மும்முனை போட்டி இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ரெண்டு முனை போட்டி தான், அதிமுக திமுக. இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா விஜய் உள்ள வந்ததுனால தமிழக வெற்றி கழகம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூட போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசுல நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பேராவது வந்து விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க. விஜய் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அவருடைய வெற்றி கழகம் விக்கிரவாண்டியில் நடக்கும்போது எங்கள் கூட கூட்டணி அமைச்சு யாரெல்லாம் வர்றாங்களோ, என் கூட எந்த கட்சியெலாம் வந்துடுதோ அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கப்படணும்னு சொல்லிட்டாரு பட்டாருன்னு. ஸோ அவர் ஸ்டைலில் சொல்ல போனாக்கா அவர் வந்து எதுக்கும் வந்து நான் பயப்பட போகிறதில்ல. நம்ம கழகம் வந்து எப்போவுமே வந்து வீறு நடை போட்டுக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் வந்து வீட்டுக்கு வீடு வந்து இந்த பணம் கொடுக்க போகிறதில்ல. ஓட்டுக்காக பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் நான் கொடுக்க போகிறதில்ல. சரி, ஒரு ஓகே. இப்போ திமுக அரசுக்காக நான் வந்துடுறேன். மும்முனை போட்டி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் 2026 மே மாதம் நடக்க போகிறதுனால நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இது பொதுத்துறை வங்கி இல்லையா, கூட்டுறவு வங்கிகள் இல்லையா? கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு வங்கிகளில், கூட்டுறவு உள்ள வங்கிகளில் 5 பவுனுக்கு கீழே, அதாவது 40 கிராமுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நகைக்கடன்லாம் தள்ளுபடி செஞ்சு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாங்க. நான் அவங்களுக்காக நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 5 பவுனுக்கு மேலே கொடுக்க போகிறாங்களா, 5 பவுனுக்கு கீழே கொடுக்க போகிறாங்களா? சப்போஸ் 2 பவுனுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கிட்டத்தட்ட 16 கிராமுக்குள்ளே நீங்கள் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வச்சிருந்தாக்க தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அரச புரசலாக செய்தி போய்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஜியோவை ஆக்கலை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் மே மாதத்துக்குள்ளே வர 2025 அடுத்த வருஷம் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது இடையில, மே மாதத்தில் உங்களுடைய நகைகளை வந்து நம்ம வந்து கூட்டுறவு வங்கிகளில் நம்ம வச்சோம்னு சொன்னாக்கா, அது ஒன்றும் சொல்ல போனால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் விவசாய கடனுக்கு வைக்கிற மாதிரி நம்ம வச்சோம்னு சொன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கிராம் 3 பவுனுக்கு மேலே வைக்காதீங்க, ஞாபகம் வச்சுங்க. போன தடவை நம்ம 5 பவுன் சொல்லியிருந்தோம் 40 கிராம். இப்போ 3 பவுனுக்கு மேலே மூட்டு 24 கிராமுக்குள்ளே நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா உங்கள் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு தான் உங்களுக்கு 48,000 50,000 கொடுக்குறாங்களே. 3 பவுனுக்கு 1.5 லட்சம் வச்சோம்னாக்கா நம்ம 1.5 லட்ச ரூபா நமக்கு வந்து சேவ் தானே. அது இல்லாமல் திமுக அரசுடைய மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாங்கிறதுனால வருஷத்துக்கு 12,000 ரூபா. ஸோ ஜாக்பாட்டு தான் நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிற தமிழ்நாடு மக்களுக்கு. ஸோ ஞாபகப்படுத்துறது என்னுடைய கடமை இல்லையா? நம்ம யூடியூபராக இருந்தால் நம்ம வந்து பக்கத்தில் சொல்லலாம், ஒரு வீட்டுல சொல்லலாம், ரெண்டு ஒரு தெருவில் சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு சொல்லணும்னாக்கா நம்ம டிடி சேனல் மூலமாக தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். ஸோ இது பொதுத்துறை வங்கிக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் ரகசியமாக மெதுவாக காதில் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக ஒரு முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, அதாவது மத்திய கூட்டுறவு வங்கி ஞாபகம் வச்சுங்க, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் உங்கள் பவுன் 3 பவுனு கீழே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நகைக்கடன் தள்ளுபடி போகும். இது வந்து ஜியோ எதுவும் வெளியிடல, அரச புரசலா செய்திகள் அங்கங்கே காதில் உழுவுற வகையில் என் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்க. கண்டிப்பாக உஷாராயிருங்க. அடுத்த எபிசோடில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் கேட்டு அறிஞர் பெருமக்களில் அரசியல் தலைவர்கள்ட்ட கேட்டு நான் உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பார்த்துட்டு உடனடியாக லட்சம் பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த எபிசோடில் தீயா உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நன்றி.